தமிழ் திரையுலகில் முதல் முதல்ல ஒரு சினிமா பட போஸ்டர்ல ஒருத்தர் பேரு வசனகர்த்தான்னு போட்டு வந்துச்சுன்னா அது இளங்கோவன் தான். வசனம் எழுதக்கூடியவர்களுடைய பேரை சுவரொட்டியில் போடும் வழக்கம் அந்த காலத்தில் இல்லை. அது முதல் முதலில் இளங்கோவனுக்கு செய்யப்பட்டது. கண்ணகி அப்படின்னு ஒரு படம், சிலப்பதிகாரத்தை தழுவி முதலில் கண்ணகி தான் திரைப்படமாக்கப்பட்டது. அப்ப அந்த திரைப்படத்தோட முதல் காட்சி, ஒரு பொற்கொல்லன் நகை செய்து கொண்டிருக்கிறான். ஏதோ ஒரு அபலை பெண், ஒரு ஏழை பெண், கீழே இதை நான் கண்டெடுத்தேன், இது தங்கமானு பார்த்து சொல்லுங்கன்னு சொல்றா. ஏமாற்ற வேண்டும் என்ற எண்ணத்தில் இது வெறும் பித்தளை அப்படின்னு சொல்லிடுறாரு அந்த பொற்கொள்ளர். அப்ப அவங்க மனைவி அதை பார்த்துட்டு ஏன் இப்படி ஏமாத்துறீங்கன்னு கேட்கையில் சாஸ்திரத்தை துணைக்கு இழுக்கிறார் அந்த பொற்கொள்ளர். எல்லா காலத்திலும் எது அறமோ எது சரியோ அதை தவறானவர்கள் தங்களுக்கானதாக பயன்படுத்தி கொள்ளும் முயற்சி செய்து கொண்டே தானே இருக்கிறார்கள். அப்படி அந்த பொற்கொள்ளன் செய்கையில் அந்த மனைவி எதிர்த்து கேள்வி கேட்கிறான். அப்ப அந்த பொற்கொள்ளன் மனைவியை அடிக்கிறான். காட்சி அங்க முடிஞ்சிட்டு செந்தமிழுக்கு போகுது. கோவலனும் கண்ணகியும் பேசிக்கொள்ளும் காட்சி வருது. கண்ணகியிடம் கோவலன் பேசுகிறான், ஆசை வார்த்தைகள் எல்லாம் பேசுகிறான். கோவலனை பற்றி நமக்கு தெரியாதா? எல்லா மாதிரியும் பேசுறான். பேசிவிட்டு கடைசியில் சொல்கிறான், பெண்ணே நீ ரொம்ப அற்புதமானவளா இருக்க, உன்னை நான் கற்றது கைமண் அளவுதான், ஆனா உன்கிட்ட நான் பார்க்க வேண்டியது, உன்னிடமிருந்து நான் கற்க வேண்டியது உலகளவு இருக்கிறது என்று சொல்லுகிறான். எங்கிருந்து இளங்கோவன் எடுத்திருக்கிறார்? ஔவையிலிருந்து. கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவென்று உற்ற கலைமடந்தை ஓதுகிறாள்னு ஔவை சொன்ன அறத்துக்கான, கல்வியில் இருக்க வேண்டிய அறத்திற்கான ஒரு வாசகத்தை ஒரு சினிமா படத்துல போற போக்குல காதல் காட்சியை பற்றி யோசித்துக் கொண்டிருக்கும் பொழுது ஒருத்தருக்கு உதிச்சிருக்குன்னா அவர் இலக்கியத்தில் எவ்வளவு ஆழங்காற்பட்டவராக இருந்திருக்க வேண்டும். இதில் என்ன சிறப்புனா, அதை பார்க்கும் பாமரனுக்கு கூடிய புரியும் வகையில் எழுதியிருப்பார், ஆனால் அதன் ஆழம் குறையாத வகையில் எழுதியிருப்பார்.